தலைப்பு: பாலைவன வீரன் உமர் முக்தார். தொடர் இருபத்தொன்பது. சிறையிலிருந்து தப்பிக்க கிராசியானி யோசனை. ஜெனரல் கிராசியானி இஸ்லாத்தை ஏற்று முக்தார் அலி ஆனார். உமர் முக்தார் அவர்களே, தங்களிடம் கருணை மனுவில் கையெழுத்து கேட்டு வருவதற்குள்ள அறிவு குறைவு எனக்கு ஏற்பட்டுவிடவில்லை. ஒரு சமயம் அது சம்பந்தமாக நான் ஏதாவது சொல்ல வேண்டும் என்று இருந்தால் தயவு செய்து கருணை மனு செய்துவிடாதீர்கள் என்றுதான் நான் சொல்லியிருப்பேன். ஏனெனில் உங்களை எப்படியும் கொன்றுவிட வேண்டும் என்று முடிவு செய்துவிட்ட முசோலினி கடைசி சமயத்தில் நீங்கள் கோழையாகி உயிர் பிச்சை கேட்டது போல பிரகடனப்படுத்தி உங்களையும் உங்கள் போராட்டத்தையும் அவமானப்படுத்தவே அதை பயன்படுத்திக் கொள்வான் என்பது எனக்கு உறுதியாக தெரியும். அத்தோடு சத்தியமும் உறுதியுமிக்க தாங்கள் எல்லாவற்றையும் விட மேலாக ஏக இறைவனின் மீது பரிபூரண நம்பிக்கை கொண்டுள்ள தாங்கள் ஒருபோதும் முசோலினியின் சூழ்ச்சியில் சிக்க மாட்டீர்கள் என்பதையும் அறிவேன். நான் இப்போது உங்களை சந்திக்க வந்தது வேறு சில முக்கியமான விஷயங்களைப் பற்றி தங்கள் ஆலோசனைகளையும் வழிமுறையையும் கேட்டு அதன்படி நடப்பதற்கேயாகும் என்றார் ஜெனரல் கிராசியானி. உமர் முக்தார் சிரித்துக்கொண்டே, இன்னும் சில தினங்களில் தூக்கு மேடை ஏறி உயிர் துறக்கப் போகும் என்னிடமா என்று வியப்புடன் கேட்டார். நான் சொல்லப்போவதை தயவு செய்து தவறாக நினைத்து விடாதீர்கள் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் என்ற பீடிகையை போட்டுக்கொண்டு, தாங்கள் சம்மதித்தால் அவனுடைய போலி நீதியிலிருந்தும் அக்கிரம தூக்கு தண்டனையிலிருந்தும் தங்களை தப்பிக்க வைக்க எனக்கு வாய்ப்புகள் இருக்கின்றன என தயங்கிக் கூறினார் ஜெனரல் கிராசியானி. அது எப்படி என்று கேட்டார் உமர் முக்தார். இங்குள்ள சிறை அதிகாரிகள், சிப்பந்திகள் அனைவரும் நான் நியமனம் செய்தவர்களே ஆவார்கள். என் மீது மதிப்பும் மரியாதையும் உடையவர்கள். நான் முயற்சி செய்தால் அவர்கள் என் சொல்லுக்கு கட்டுப்படுவார்கள் என்று நம்புகிறேன். அவர்களுடைய உதவியைக் கொண்டே தங்களைச் சிறையிலிருந்து வெளியேற்ற முடியும் என்ற நம்பிக்கை எனக்கிருக்கிறது. ஒரு சமயம் அவர்கள் ஒத்துவரவில்லையானால் சுதந்திர போராட்ட வீரர்களின் துணை கொண்டு திடீர் தாக்குதல் நடத்தியும் வெளியேறி விடலாம். அவ்விதம் தாக்குதல் நடத்தினால் பெரிய எதிர்ப்பு ஒன்றும் நடவாமலிருக்கவும் நான் ஏற்பாடு செய்ய முடியும் என்றார் ஜெனரல் கிராசியானி. இதைச் சொன்னவுடன் உமர் முக்தார் சிறிது சப்தமிட்டே சிரித்தவாறு, நல்ல வேடிக்கை என்று கூறிவிட்டு அமைதியாக இருந்தார். அதன் கருத்தை புரியாத ஜெனரல் கிராசியானி, உமர் முக்தார் அவர்களே, நான் கூறியதில் உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படவில்லையா என தயங்கியவாறு கேட்டார். நான் அதற்காகச் சிரிக்கவில்லை ஜெனரல். அல்லாஹு தாலாவின் குத்ரத்தை நினைத்துச் சிரிக்கிறேன். நீங்கள் என்னை கைது செய்வதற்காகவும் அல்லது கொன்று விடுவதற்காகவும் சுதந்திர போராட்ட வீரர்களை நசுக்கி விடுவதற்காகவும் விசேஷமாக அனுப்பப்பட்டீர்கள். அவ்விதமே சுதந்திர இயக்கத்துக்கு எதிராக போர் நடத்தினீர்கள். என்னையும் கைது செய்து சிறையில் அடைத்தீர்கள். இப்போது நீங்களே என்னை விடுதலை செய்யவும் சுதந்திர போராட்ட வீரர்களுடன் தொடர்பு கொள்ளவும் முயற்சி செய்கிறீர்கள்.
இது அல்லாவின் மிக பெரும் குத்ரத் அல்லவா? அதை நினைக்கின்றபோது நான் இருக்கும் இந்த நிலையிலும் மிகவும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய இந்த உணர்வு கண்டு உங்களின் நலனுக்காக வல்ல நாயனிடம் பிரார்த்தனை செய்கிறேன். அதே சமயம் என்னை விடுதலை செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தில் மீண்டும் முசோலினியின் தொல்லைகளில் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு சாதகமாக நீங்கள் வாக்குமூலம் அளித்து உங்கள் பதவியை பறிகொடுக்க நேர்ந்ததே பெரிய தியாகமாகும். மேற்கொண்டும் நீங்கள் உங்களை அழித்து கொள்ள நான் ஒப்புதல் அளிக்க மாட்டேன். மேலும் நான் சிறையிலிருந்து தப்பிப்பது சுதந்திர போராட்டத்துக்கு நன்மை விளைவிக்காது, அதற்கு மாறாக அது பலவீனத்தையே உண்டாக்கும் என்றார் உமர் முக்தார். பெரியவரே, நான் உங்களுக்கு சாதகமாக வாக்குமூலம் அளித்தது உங்களுக்கு நீதி கிடைக்கக்கூடும் என்பதற்காக அல்ல, உங்கள் மீது அனுதாபம் காட்டுவதற்காகவும் அல்ல. உங்களுக்கு நீதி கிடைக்காது என்பது எனக்கு ஏற்கனவே திட்டவட்டமாக தெரியும். நான் என்னை அடையாளம் காட்டிக்கொள்ளவே அவ்விதம் செய்தேன். நான் எந்த தியாகமும் செய்துவிடவில்லை. அதற்கு மாறாக முசோலினியின் பிடிப்பிலிருந்து பூரணமாக தப்பிக்கவும் என் வாழ்க்கை பாதையை மாற்றிக்கொள்ளவும் தீர்க்கமாக ஆலோசித்தே என் முதலாவது பகிரங்க நடவடிக்கையாக அந்த வாக்குமூலத்தை அளித்தேன். நான் பதவியிலிருந்து விலகியவுடன் இத்தாலிக்கு திரும்பாமல் இங்கேயே தங்கிவிட்டதற்கும் அதுதான் காரணமாகும். என்னை உடனே புறப்பட்டு வரும்படி முசோலினி தொடர்ந்து நிர்பந்தப்படுத்திக் கொண்டிருக்கிறான். எனக்கு உடல் நிலையும் மனநிலையும் சரியில்லை என்று கூறி ஆறு மாதங்களுக்கு இந்த நாட்டிலேயே ஒரு சாதாரண பிரஜையாக இருக்கப் போவதாக கூறி மிகவும் உறுதியுடன் தகவல் கொடுத்து விட்டேன். நான் பதவியை இராஜினாமா செய்து விட்டேன். ஆனால் இந்த சமயம் செய்தால் முசோலினியின் பெரிய சந்தேகத்துக்கு ஆளாகிவிடுவேன். என் நோக்கமெல்லாம் நான் செய்த தவறுகளுக்கு பரிகாரம் தேடியாக வேண்டும் என்பதேயாகும். ஆதலால் அன்பு கூர்ந்து என் வேண்டுகோளை ஏற்க வேண்டுகிறேன் என்று மிகவும் கெஞ்சிய குரலில் கூறினார் ஜெனரல் கிராஸியானி. ஜெனரல், உங்கள் மனமாற்றத்தைக் கண்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக் கொள்கிறேன். அத்தோடு சில உண்மைகளையும் உங்களுக்குச் சொல்ல வேண்டியவனாக இருக்கிறேன். சுதந்திரப் போராட்ட படையின் நோக்கமும் பலமும் உங்களுக்கு தெரிய நியாயமில்லை. எங்களுடைய அடிப்படையான எண்ணம் இத்தாலி சர்க்காருக்கு எதிராக ஆயுதம் தாங்கி போராடுவதல்ல. முறைப்படி பயிற்சி பெற்றதும் நவீன ஆயுதங்களையுடையதுமான பலம் பொருந்திய இத்தாலியின் இராணுவத்தை ஆயுத முனையில் வெற்றி கொள்வது என்பது ஒருபோதும் முடியாத காரியம். அதில் மாபெரும் நட்டமும் தோல்வியும்தான் ஏற்படும். ஆதலால் அரசியல் முறையில் சுதந்திரத்துக்கு பாதையை திறந்து விடும் முயற்சியாகவே இயக்கம் தொடங்கப்பட்டது. நீங்கள் வருவதற்கு ஓராண்டுக்கு முன்வரை பிரச்சார ரீதியிலும் மனு சமர்ப்பிக்கும் வழியிலும்தான் நாங்கள் இருந்து வந்தோம்.
ஆனால் உங்கள் தலைவர் முசோலினி எங்கள் ஆரம்ப முயற்சியையே நசுக்கிவிடும் நோக்கத்தில் போலீசை ஏவிவிட்டு மிகவும் அக்கிரமமான வழியில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளச் செய்தார். நிரபராதிகளான மக்களையெல்லாம் அழிவுக்கும் சித்திரவதைக்கும் ஆளாக்கினார். அதிலிருந்து மக்களை காப்பாற்றவே கொரில்லா போர் முறையை மேற்கொள்ள வேண்டிவந்தது. எனினும் அதற்கு கூட முறையான பயிற்சிகள் எதுவும் எங்களிடமில்லை, ஆயுதங்களும் இல்லை. அவ்வப்போது எங்களிடம் சிக்கும் உங்கள் போலீஸ் மற்றும் இராணுவத்தினரின் ஆயுதங்களைச் சேகரித்தே நாங்கள் திரும்பவும் உபயோகித்து வந்தோம். மோதல்கள் அதிகரிக்கவே போலீஸ் நிலைய ஆயுதங்களை கைப்பற்றவும் ஆயுத கிடங்குகளை தாக்கி தேவைக்கு எடுத்து கொள்ளவும் முற்பட்டோம். எனினும் இப்போதும் எங்களிடம் முறையான பயிற்சி பெற்ற படை எதுவும் இல்லை. அவரவர்கள் இரகசியமாக துப்பாக்கிச் சுடவும் வாள் வீசவும் கற்றுக்கொண்டு அவ்வப்போது தாக்குதல்களில் சேர்ந்து கொள்கிறார்கள். ஆங்காங்கே அந்தந்த சமயம் ஒரு தலைவரை உருவாக்கி கொண்டு போராடிவிட்டு கலைந்து விடுகிறார்கள். எங்களுக்கிடையில் ஒரு முறையான அமைப்பு கூட இல்லை, ஒரு கட்டுப்பாடும் இல்லை. இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் ஓர் உண்மையையும் தெரிந்து கொள்ள வேண்டும். எங்களில் பலர் மிகவும் பொறுப்பற்ற நிலையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாட்டை பற்றியோ சமுதாயத்தை பற்றியோ கொஞ்சம் கூட கவலையோ சிந்தனையோ இல்லை. அவர்களின் வயிறும் வாழ்க்கை தேவைகளுமே அவர்களுடைய பிரச்சினைகளாக உள்ளன. நாட்டில் என்ன நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளக்கூட அவர்கள் நாட்டம் கொள்வதில்லை. ஆனால் எங்களை பொறுத்த வரையில் ஒரு அதிர்ஷ்டம் என்னவென்றால் அவர்கள் எங்களை காட்டிக் கொடுக்க கூடியவர்களாக இல்லை என்பதுதான். அத்தகையோர் உணர்வு பெற தொடர்ந்து பல தியாகங்களையும் செய்துவர வேண்டியுள்ளது. எனக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதை நான் மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டுள்ளதன் காரணம் என் மரணம் அத்தகையோரின் உள்ளத்தையும் விழித்தெழ உதவும் என்பதேயாகும். நான் தூக்கில் போடப்படுவதன் மூலம் அவர்களிடையே புதிய சிந்தனை ஏற்படுவதோடன்றி போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்போருக்கும் ஒரு கட்டுப்பாடு ஏற்படும் என்பதில் ஐயமில்லை. அதற்கு மாறாக நான் சிறையிலிருந்து தப்பித்தால் இத்தாலி இராணுவமும் போலீசும் சேர்ந்து பாமர மக்களை வதைப்பதன் மூலம் என் சமுதாயத்தவருக்கு மிக பெரும் கஷ்டங்களும் சோதனைகளும் ஏற்படும். அதை எதிர்க்க முனையும்போது ஆயுத பலம் நிறைந்த அரசுக்கே வெற்றிகள் கிடைக்கும். ஆதலால் என் விடுதலையை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாமென கேட்டுக்கொள்கிறேன் என விளக்கினார் உமர் முக்தார். இதை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த ஜெனரல் கிராஸியானி மிகவும் கலங்கிய குரலில், உமர் முக்தார் அவர்களே, உங்களைப் போன்ற தியாக உள்ளம் படைத்த ஓர் உத்தமரை நான் எந்த வரலாற்றிலுமிருந்தும் படித்ததில்லை, யார் சொல்ல கேட்டதுமில்லை. நீங்கள் மனித சமுதாயத்திலேயே மகா பெரியவர். இந்த லிபியா மக்களுக்கு நீங்கள் காலமெல்லாம் போராடியது போதாது என்று கடைசி சமயத்தில் உங்கள் உயிரையும் அர்ப்பணித்து அவர்களை விழிப்புறச் செய்ய முடிவு செய்திருப்பதை கேட்டு என் உடம்பெல்லாம் புல்லரிக்கிறது.
உங்களை அழிப்பதற்காகவே அனுப்பப்பட்ட என்னை நம்பி நீங்கள் அனைத்து உண்மைகளையும் கூறத் துணிந்தது உங்களுடைய இதயத்தின் விசாலத்தையும் மனத்தூய்மையையும் வெளிப்படுத்துகிறது என்று கிராசியானி புகழ்ந்து கொண்டிருக்கும்போது உமர் முக்தார் குறுக்கிட்டு, ஜெனரல் கிராசியானி அவர்களே, நீங்கள் என்னை புகழ்வதை தயவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்கள். என் வாழ்நாளின் இறுதி கட்டத்தில் உங்கள் புகழ்ச்சி சிறிது திருப்தியை தந்தாலும் அதற்கெல்லாம் சொந்தக்காரன் அல்லாஹ்வே ஆகும் என்று கூறும்போது அவருக்கு கடுமையான இருமல் ஏற்பட்டு சிறிது நேரம் அதனால் அவஸ்தைப்பட்டார். ஜெனரல் கிராசியானி உடனே எழுந்து உமர் முக்தாரை கட்டிப்பிடித்து அவரை தன் நெஞ்சில் சாய்த்து கொண்டு பக்கத்தில் இருந்த பாத்திரத்திலுள்ள தண்ணீரை எடுத்துக் கொடுத்தார். உமர் முக்தார் அதை வாங்கி பருகியவுடன் இருமல் குறைந்தது. அவர் ஜெனரல் கிராசியானியின் கைகளை பற்றி பிடித்து கொண்டு, ஜெனரல், இந்த இருமலை பற்றித்தான் எனக்கு பயமாக இருக்கிறது. என்னை தூக்குமேடையில் தொங்கவிடாமல் இங்கேயே என் உயிரை போக்கிவிடுமோ என அஞ்சுகிறேன். அப்படியாகிவிட்டால் என் இலட்சியமே பலவீனப்பட்டு போய்விடுமே என கவலையாக இருக்கிறது எனச் சிரித்து கொண்டே கூறிவிட்டு, ஜெனரல், அல்லாஹ்வுடைய கிருபையை பார்த்தீர்களா? என்னை கொல்ல வந்த நீங்களே என் உயிரை காப்பாற்ற துடிக்கிறீர்களே. மிகப்பெரிய பொறுப்பிலிருந்த உங்கள் மனத்தையே அல்லாஹ் மாற்றி விட்டானே. உங்கள் பதவிகளை எல்லாம் இந்த எளியவனுக்காக பறி கொடுத்துவிட்டு கடைசி சமயத்திலும் இங்கு வந்து எனக்கு தண்ணீர் வார்க்கிறீர்களே. எல்லாம் அந்த கருணை மிக்கவனின் கிருபைதான். நான் இந்த கடைசி சமயத்தில் உங்களிடம் வேண்டிக் கொள்வது என்னவென்றால், நான் உங்களிடம் சொன்ன உண்மைகளை எனது மரணத்துக்குப் பிறகாவது இத்தாலிய மக்களுக்கும் லிபியா மக்களுக்கும் சொல்ல வேண்டும் என்பதேயாகும். இதை நிறைவேற்றுவதாக நீங்கள் வாக்களித்தால் மிகவும் மனத்திருப்தி அடைவேன் என்றார். ஜெனரல் கிராசியானி கண் கலங்கியவராய், உமர் முக்தார் அவர்களே, தயவு செய்து என்னை மன்னியுங்கள். அத்தோடு கிருபை கூர்ந்து என்னை நம்புங்கள். நான் வெறும் செய்தி சொல்லக்கூடியவனாக இருக்க விரும்பவில்லை. செயல்புரிபவனாக என்னை ஆக்கிக் கொள்ள முடிவு செய்து கொண்டு விட்டேன். நீங்கள் விட்டுச் செல்லும் பணியை தொடர நான் தீர்மானித்து விட்டேன். என் பதவிகள் அனைத்தையும் இராஜினாமா செய்துவிட்டு நான் லிபியாவிலேயே தங்கி சுதந்திர போராட்டத்தில் என்னையும் ஒரு தொண்டனாக ஆக்கிக் கொண்டு போராட முடிவு செய்துவிட்டேன். இது இப்போது உணர்ச்சி வசத்தால் செய்யப்பட்ட முடிவல்ல. ஏற்கனவே அந்த முடிவில்தான் நான் உங்களைச் சந்திக்க இங்கு வந்தேன். நீங்கள் அன்பு கூர்ந்து என்னை அங்கீகரித்து ஆசிர்வாதம் செய்ய வேண்டும் என்று தழுதழுத்த குரலில் கூறினார் ஜெனரல் கிராசியானி.
உமர் முக்தார் அதை ஏற்றுக்கொள்ளாதவர் போல தலையை வலது புறமாகவும் இடது புறமாகவும் அசைத்து, ஜெனரல், வேண்டாம், தயவு செய்து அந்த காரியத்தை செய்து விடாதீர்கள். உங்கள் மனமாற்றத்தை நான் ஆரம்பத்திலிருந்தே நன்கறிவேன். இந்த முடிவுக்கு நீங்கள் வருவீர்கள் என நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. இது எங்கள் சுதந்திர போராட்டத்துக்கு நல்ல முடிவல்ல. இந்த போராட்டத்துக்கு இன்னும் பல ஆண்டுகள் கழித்தே வெற்றி ஏற்படுவதாயினும் அதை இந்த நாட்டு மக்களாகிய முஸ்லிம்கள் போராடி வெற்றி பெற்றதாகவே இருக்க வேண்டும். ஒரு இத்தாலிய கிறிஸ்துவரின் துணை கொண்டு அந்த வெற்றி ஏற்பட்டதாக ஒருபோதும் இருக்கக்கூடாது, கூடவே கூடாது என்றார் உமர் முக்தார். உடனே ஜெனரல் கிராஸியானி, உமர் முக்தார் அவர்களே, தாங்கள் சொல்வது முற்றிலும் உண்மை. அதை நான் யோசிக்காமல் போய்விட்டதற்காக அன்பு கூர்ந்து மன்னியுங்கள். இந்த முஸ்லிம் பூமி முஸ்லிம்களின் போராட்டத்தால் தான் சுதந்திரமடைய வேண்டும் என்பதே நியாயம். அதே சமயம் நானும் போராட்டத்தில் பங்கு கொள்ள வேண்டும் என முடிவு செய்து விட்டேன். இரண்டு இலட்சியங்களும் நிறைவேற ஒரே வழிதான் உள்ளது. அதையும் கண்டுபிடித்து விட்டேன். அதுதான் நான் என்னை முஸ்லிம் ஆக்கிக் கொள்வதாகும் எனக் கூறிவிட்டு உமர் முக்தாரின் இரு கரங்களையும் பற்றி பிடித்து கொண்டு, தயவு செய்து எனக்கு கலிமா சொல்லிக் கொடுங்கள் என்றார். ஜெனரல் கிராசியானியின் இந்த மனமாற்றத்தை எதிர்பாராத உமர் முக்தார் ஒரு கணம் திகைத்து விட்டார். அவரை அறியாமல் அவருடைய கண்கள் கலங்கி விட்டன. ஜெனரலின் கைகளை மேலும் இறுக பிடித்துக்கொண்டு, என்னுடைய சகோதரரே, உங்களுடைய இந்த மனமாற்றத்தை கண்டு என்ன சொல்வதென்றே தெரியாமல் தவிக்கின்றேன். அல்லாஹ் மகத்தான கிருபை உடையவன். உங்களுடைய வேண்டுகோளை என்னால் தட்ட முடியாது. எனினும் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் மதம் மாறுவதால் எவ்வளவு பெரிய நஷ்டவாளியாக போகிறீர்கள் என நினைக்கும்போது எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. உங்களின் மிக பெரும் பதவியை இழக்கிறீர்கள். உங்கள் நண்பர் பெனிடோ முசோலினியின் நட்பை இழக்கிறீர்கள். இத்தாலிய மக்களின் ஏகோபித்த வெறுப்பை தேடிக்கொள்கிறீர்கள். உங்கள் குடும்பத்தில் ஒரு பெரிய பிரச்சினையை உண்டாக்குகிறீர்கள். இன்னும் நீங்கள் அறியாத பல புதிய தொல்லைகளை வலிய தேடிக் கொள்கிறீர்கள். தயவு செய்து மீண்டும் ஆலோசியுங்கள் என்றார் உமர் முக்தார். ஜெனரல் கிராசியானி உமர் முக்தாரின் கைகளை அப்படியே உயர்த்தி முத்தமிட்டு தன் கண்களில் ஒத்திக் கொண்டவராக, என் உள்ளத்தில் நிறைவு பெற்றுவிட்ட என் மதிப்பிற்குரிய தலைவரவர்களே, நான் மகா பாக்கியசாலியாகிறேன். ஒரு பரிசுத்தமான மகானால் கலிமா சொல்லிக் கொடுக்கப்பட்டு முஸ்லிமாகும் பாக்கியத்துக்கு ஈடாக எதுவும் இருப்பதாக நான் நினைக்கவில்லை. அதற்கு விலையாக எத்தகைய நஷ்டங்களும் கஷ்டங்களும் நேர்ந்தாலும் அதை மகிழ்வோடு ஏற்றுக்கொள்ளத் தயாராக இருக்கிறேன். எனக்கு ஆயிரம் உயிர்கள் இருந்தாலும் அவற்றை மன திருப்தியோடு அர்ப்பணிக்க முன் வருவேன். மேலும் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் நான் இந்த முடிவுக்கு வரவில்லை என்பதை தங்கள் சமூகத்துக்கு தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இங்கு பதவி ஏற்ற பிறகு உங்கள் போராட்ட நடவடிக்கைகளை கூர்ந்து கவனித்து வந்தேன்.
ஒவ்வொரு சிறு நடவடிக்கையையும் நீங்கள் நியாயம் தவறாத விதத்திலேயே நடத்தி வந்தீர்கள். நாங்கள் வரம்பு மீறி காரியங்களை செய்ய முற்பட்ட ஒவ்வொரு சமயத்திலும் அதற்கு பதிலடியாக நீங்கள் பழி தீர்க்கும் வழியை கடைபிடித்ததைத் தவிர நீங்களாக ஒரு தடவை கூட வரம்பு மீறவில்லை. இரண்டு சமயங்களில் நானே உங்களிடம் சிக்கியிருக்கிறேன். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் என்னை கொன்றிருக்க முடியும். ஆனால் நீங்கள் அப்படிச் செய்யவில்லை என்பதிலிருந்து உங்கள் நேர்மையை புரிந்து கொண்டேன் என்று கூறி சிறிது அமைதியாக இருந்து யோசித்தவாறு மீண்டும் ஜெனரல் கிராஸியானி பேசத் தொடங்கினார். பாலைவன மத்தியில் நடந்த பேச்சுவார்த்தையின் போது உங்களை முதன் முறையாகச் சந்தித்தபோது உங்கள் போராட்டத்தின் இலட்சியங்களையும் அதைவிட மேலாக உங்கள் நேர்மையையும் புரிந்து கொண்டேன். உங்கள் முகத்தை பார்க்க எனக்கு வாய்ப்பு அளிக்காவிட்டாலும் உங்கள் உள்ளத்தை பார்க்கும் சந்தர்ப்பத்தை பெற்றேன். எப்படியும் உங்களிடம் சமாதானம் ஆகிவிட வேண்டும் என்று முடிவு கட்டினேன். எனக்கு முழு அதிகாரம் இருந்திருந்தால் உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை ஏற்று சமாதான ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டு அப்போதே இந்த நாட்டில் அமைதியை நிலவச் செய்திருப்பேன் என்று தழுதழுத்த குரலுடன் கூறி மீண்டும் சிறிது நேரம் பேச்சை நிறுத்தி விட்டு மறுபடியும் ஜெனரல் கிராஸியானி தொடர்ந்து பேசத் தொடங்கினார். முரட்டுத்தனமும் ஆத்திர புத்தியும் மட்டும் நிறைந்துள்ள பெனிடோ முசோலினி நான் விளக்கிச் சொன்ன எந்த உண்மையையும் நியாயத்தையும் ஏற்றுக்கொள்ளாதது மட்டுமல்ல, என்னையே சந்தேகிக்க ஆரம்பித்துவிட்டான். என் அதிகாரத்தை ஒடுக்கி இராணுவத்தினரிடம் முழு அதிகாரத்தையும் ஒப்புவித்து என்னை மேற்கொண்டு இயங்க விடாமல் பொம்மையாக்கி விட்டான். வேதனையுற்ற நான் என் மன நிம்மதிக்காக இஸ்லாம் மார்க்கத்தை பற்றி பிடிக்கத் தொடங்கினேன். நபிகள் நாயகம் அவர்களின் வாழ்க்கை முறையையும் குறிப்பாக அவர்களின் போர்க்கால நடவடிக்கைகளையும் ஆழ்ந்து ஆராய்ந்தேன். அவர்களின் மீது போர்கள் தொடுக்கப்பட்டபோது அவர்கள் கடைபிடித்த நேர்மையும் சோதனை கட்டங்களில் அவர்கள் உறுதியுடன் இருந்து கடைபிடித்த சகிப்புத்தன்மைகளையும் எல்லா நேரங்களிலும் சமாதான உணர்வுடனேயே அவர்கள் செயல்பட்டு வந்ததையும் கண்டேன். உங்கள் போராட்ட நடவடிக்கைகளிலும் நீங்கள் அதே முறையை கடைபிடிக்கும் உண்மையை புரிந்து கொண்டேன். நபிகள் நாயகம் அவர்களுக்கு தோழர்களே படையினராக இருந்தது போல நீங்கள் கூலிப்படை எதுவும் அமைக்காமல் உங்கள் நண்பர்களின் துணை கொண்டே போராடுவதையும் கண்டேன். அதைத் தொடர்ந்து இஸ்லாமிய வீரர்கள், ஞானிகள், மேதைகள் முதலானோரின் வாழ்க்கை நெறிகளையும் நான் ஆராயத் தொடங்கியபோது எல்லா வழிகளிலும் அவற்றில் உங்களைக் கண்டேன், காண்கிறேன் என்று பேச்சை நிறுத்தினார். உங்களை கைது செய்து இங்கு கொண்டு வந்து விசாரணையை மேற்கொண்டபோது நான் தான் உமர் முக்தார் என்று கூறி நீங்கள் முன் வந்த சமயம் உங்கள் முகத்தில் வெளிப்பட்ட பிரகாசம் என் மனதில் அச்சத்தையும் அதே சமயம் ஓர் ஆழமான மரியாதையும் உண்டாக்கிவிட்டது.
உங்கள் வாயிலிருந்து வந்த ஒவ்வொரு வார்த்தையையும் நான் கவனித்தபோது அவை ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நாயக தோழர்களாக வாழ்ந்த அந்த வீரர்களின் சொற்களாகவே இருக்கக் கண்டேன். இங்கு நடந்த மகா கொடுமைகளையும் சகித்து கொண்டு நீங்கள் காட்டிவரும் உறுதியும் அந்த மகத்தான தோழர்களின் உறுதியாகவே இருக்கக் கண்டேன். அந்த உறுதியை நானும் பெற ஆசைப்பட்டேன். அது நான் முஸ்லிமானால் மட்டுமே கிடைக்கும் என்பதையும் புரிந்து கொண்டேன். என் எண்ணத்தை என் மனைவி மக்களிடையே வெளிப்படுத்தியபோது அவர்கள் எவ்வித ஆட்சேபனையும் இன்றி ஏற்றுக்கொண்டதுடன் தாங்களும் இஸ்லாத்தை தழுவ ஆர்வம் தெரிவித்தனர். எனினும் நான் மகாபெரிய பாக்கியசாலியாக ஆவேன் என்று நம்புகிறேன். ஏனெனில் ஒரு பரிசுத்தமான வீரரும் ஞானியும் மேதையும் நான் என் உமர் முக்தார் ஆசிரியராகவும் தலைவராகவும் நானே உவந்து தேர்த்தெடுத்துக்கொண்ட தியாகியுமான தங்களிடத்தில் தங்கள் வாழ்க்கையின் மிக நெருக்கடியான ஒரு கட்டத்தில் கலிமா சொல்லிக் கொள்ளும் மாபெரிய பேற்றை பெற்றேனானால் என் வாழ்விலும் என் சந்ததியினரின் வாழ்விலும் பெருமைப்படத்தக்க விஷயம் இதைவிட வேறு இருக்க முடியாது என்று கூறும்போதே ஜெனரல் கிராசியானியின் கண்களில் அவரையும் அறியாமல் கண்ணீர் மல்கியது. உமர் முக்தார் அதற்கு பதில் எதுவும் சொல்லாமல் எழுந்து நிற்க முயன்றார். அதற்கு உதவியாக ஜெனரல் கிராசியானி தன் கைகளால் அவரை பற்றி பிடித்து உயர்த்தினார். எழுந்து நின்ற உமர் முக்தார் அவரை அப்படியே கட்டிப்பிடித்து கொண்டு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லாயிலாஹா இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்து என்று கூறிவிட்டு ஜெனரல் கிராசியானியை கட்டி பிடித்தவாறே, நான் சொல்வதை திருப்பிச் சொல்லுங்கள் என்று கூறி பிஸ்மி இல் ஆரம்பித்து ஒவ்வொரு வார்த்தையாக முதல் கலிமாவைச் சொல்லிக் கொடுத்தார். மீண்டும் மறுபக்கம் அணைத்து கொண்டு இடது காதில் விழும்படியாக இரண்டாவது கலிமாவைச் சொல்லிக் கொடுத்து அதன் பொருளையும் கூறினார். அதைத் தொடர்ந்து அவரிடமிருந்து தன்னை பிரித்து கொண்டு மூன்றாம், நான்காம், ஐந்தாம் கலிமாக்களைச் சொல்லச் செய்து அதன் சரியான பொருளையும் கூறி, சகோதரரே, நீங்கள் இனி உங்களை முக்தார் அலி என்ற பெயரால் அழைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹுத்தாலா உங்களுக்கு கிருபை செய்வான் என்று கூறினார். தொடர் இருபத்தெட்டு முடிந்தது. இஸ்மாயில் இஸ்லாமி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் லைக் செய்யுங்கள். நன்றி.